முதலில் உணருங்கள், பின்னர் நம்புங்கள். ஒரு இளைஞன் கடவுளிடம் மிகவும் கடுமையாக பிரார்த்திக்கிறான். கடவுளும் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க அவனும் தனக்கு நல்ல வேலை வேண்டும் என கேட்கின்றான். நல்ல வேலையும் அவனுக்கு கிடைக்கிறது. சில வருடங்கள் கழிந்த பின்னர் அவன் மீண்டும் பிரார்த்தனை செய்கின்றான். அப்பொழுதும் கடவுள் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க அவன் தனக்கு நல்ல மனைவி அமைய வேண்டும் என கேட்கின்றான். அதுவும் அவனுக்கு அமைகிறது. அவ்வாறு அவன் வீடு, குழந்தைகள், வேலையில் பதவி உயர்வு என காலத்திற்கு காலம் கேட்கின்றான். இறுதியாக மிகவும் வயது முதிர்ந்த நிலையில் கடவுளை பிரார்த்திக்கின்றான். அப்பொழுது கடவுளும் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்கின்றார். அதற்கு அவன், இப்பொழுது எனக்கு வயது முதிர்ந்து உடல் நலம் குன்றி மிகவும் அவஸ்தைப்படுகின்றேன். எனக்கு நிம்மதியையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தாருங்கள் என கேட்கின்றான். அதற்கு கடவுளும், இதனை நீ முதல் முறை என்னை சந்தித்த பொழுது கேட்டிருந்தால் அப்பொழுதே உனக்கு அதனை தந்திருப்பேனே எனக் கூறுகின்றார். இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் எமது வாழ்க்கையுடனும் இது ஒத்து இருப்பது போல தெரிகின்றதல்லவா? நாமும் எமக்கு தேவையான நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடுகின்றோம். ஆனால் அவை வெளிப்பொருட்களில் தங்கியிருப்பதில்லை என்பதை இறுதியில் தான் அறிகின்றோம். அது மட்டுமன்றி கடவுள் பற்றி வரும் பொழுது நம்பினால் அதுவே போதும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். ஆனால் உலகில் உள்ள மற்றைய விடயங்களை நாங்கள் அவ்வாறு பார்ப்பதில்லை. இது எப்படி உள்ளது என்றால், நீங்கள் ஒரு கடைக்கு புடவை வாங்கச் செல்கிறீர்கள். கடைக்காரரிடம் நல்ல தரமான துணிகளை காட்டச் சொல்கிறீர்கள். கடைக்காரரும் தனக்கு தெரிந்த அளவிற்கு துணிகளை எடுத்து போடுகின்றார். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? துணியை தொட்டு பார்ப்பீர்கள். ஏன் அதனை தொட்டு பார்க்க வேண்டும்? கடைக்காரர் நல்ல துணி என்று கூறினாலும் அதை தொட்டு பார்த்தால்தான் உங்களுக்கு ஆறுதல் வருகிறது. ஆமாம், நல்ல துணிதான் என்ற திருப்தி ஏற்படுகிறது. உங்களது மகன் பாடசாலையில் இருந்து வருகிறான். நீங்களும் தேர்வு முடிவுகள் எப்படி என கேட்கிறீர்கள். அதற்கு மகனும் நான் தேர்வு அடைந்து விட்டேன், எல்லாமே மிக திறமாக உள்ளது என கூறுகிறான். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? ரிப்போர்ட் கார்டை காட்டு என்பீர்கள். உங்களது கண்களால் பார்த்தால்தான் உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகிறது. இவ்வாறு நாம் உலகத்து விடயங்கள் எல்லாவற்றையும் தொட்டு பார்த்து நுகர்ந்து உறுதி செய்து கொள்கிறோம். ஆனால் யாராவது கடவுள் உங்களின் உள்ளே உள்ளார் என்று கூறினால், ஆமாம், கடவுள் என் உள்ளே உள்ளார் என்று கூறிவிடுகிறோம். அதற்கும் அப்பால் சென்று கடவுள் என்னுள்ளே உள்ளார் என்றால் அவரை நான் தரிசிக்க வேண்டும், உணர வேண்டும் என்று எண்ணுவதில்லை. இற்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம் என்று திருமூலர் கூறினார். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கழிந்தாலும், எவ்வளவு தூரம் விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்தாலும் சில அடிப்படை தேவைகள் ஒரு பொழுதும் மாறுவதே இல்லை. பசி எடுக்கும் போது உணவு தேவை, தாகம் எடுக்கும் போது தண்ணீர் தேவை, களைப்பு ஏற்படும் போது ஓய்வு தேவை. இவ்வாறான உடல் ரீதியான தேவைகளை பூர்த்தி செய்ய தெரிந்த நாம் எமது உள்ளத்தின் தேவையை பூர்த்தி செய்ய மறந்துவிட்டோம் அல்லது அதனை பூர்த்தி செய்வதை பிற்போடுகிறோம். இந்த உள்ளத்தின் தேவை என்ன? உள்ளம் அமைதியை அனுபவம் செய்ய விரும்புகின்றது. உள்ளத்தில் உள்ள தெய்வீகத்தை உணர விரும்புகின்றது. இவற்றை பற்றி உரையாடுவது மிகவும் இலகு. கடவுள் எல்லா இடமும் நீக்கமற நிறைந்துள்ளார் என கூறுவது மிகவும் சுலபம். ஆனால் உள்ளத்திலே வீற்றிருக்கும் கடவுளை உணர விரும்பினால் அதற்கான முயற்சியை நாங்கள் தான் போட வேண்டும். அதற்கான தேடல் எங்களில் இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். ஆனால் எங்களை பொறுத்த வரையில் எதுவரை நாங்கள் அதனை அனுபவிக்கவில்லையோ அதுவரை ஒன்றுமே நிறைவாக இருக்காது. ஒரு விடயத்தை பற்றி படிப்பதால், எழுதுவதால் நாம் அதனை கொள்கை அளவில் அறிந்து கொள்ளலாம். ஆனால் அதன் மூலம் அனுபவம் ஏற்படாது. நாங்கள் சைக்கிள் ஓட கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மணிக்கணக்காக எவ்வாறு பெடலை அழுத்த வேண்டும், எவ்வாறு நேரே பார்க்க வேண்டும் என்றெல்லாம் கேட்டு அறிய முடியும். ஆனால் ஒரு சைக்கிளில் ஏறி அமர்ந்து அதனை ஓட முயற்சிக்காத வரை அது எவ்வாறு இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள மாட்டோம். இந்த மூச்சு வந்து போகும் வரை நாங்கள் மனிதர்களாக இருப்போம். மனிதன் என்ற ரீதியில் நாங்கள் பல விடயங்களை செய்யலாம். ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை நிச்சயம் செய்ய முடியும். அதுதான் எங்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் எல்லையில்லாத தெய்வீகத்தை அனுபவம் செய்ய முடியும். இந்த புத்தியினால் விளங்க முடியாததை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுது நாங்கள் அதனை அனுபவம் செய்கிறோமோ அன்று எங்கள் வாழ்வு பயனுள்ளதாகும்.